அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, இன்னைக்கு ஏன் எப்படி எதற்கு அப்படிங்கிற பகுதியில் வாழ்க்கை எப்படி அமையும், எப்படி இருந்தால் வாழ்க்கை சிறக்கும், அதுக்கு நுண்ணறிவு வேணுமா, படிப்பு வேணுமா, செல்வம் வேணுமா அப்படின்னு நிறைய கேள்வியெல்லாம் இருக்குது. ஆனால் எதுவுமே இல்லாமல் சாமர்த்தியம் மட்டும் இருந்தால் போதும், வாழ்க்கையில் நல்லா பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சோன்னே நீங்கள் இதை முடிச்சோன்னே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தங்கத்தமிழனுடைய இப்போ சேனல் வந்து நல்லா அப்படியே பிரபலமாயிட்டு வருதுங்கிறது பார்க்க வியூவர்ஸ் எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டே வர்றது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இது பயனுள்ள வகையில் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். அதை நீங்கள் பார்த்து உங்களுடைய டைமை பயனுள்ளதாக செலவழித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம சப்ஸ்டன்ஸுக்கு போகலாம். மெட்ராஸில் மெரினா பீச் எல்லாத்துக்கும் தெரியும். சாயந்தரம் 6 மணிக்கு போனால் மெரினா பீச் பிரமாதமாக இருக்கும், கலகலப்பாக இருக்கும். ஒரு இடத்துல வந்து வெங்காய பஜ்ஜி போடுவாங்க, ஒரு இடத்துல வாழைக்காய் பஜ்ஜி போடுவாங்க, ஒரு இடத்துல மீனை வந்து அப்படியே பொரிச்சு வச்சிருப்பாங்க, ஒரு இடத்துல பொறி கடலையில் மிளகா பொடி போட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி அது ஒரு பக்கம், இந்த மாதிரி தின்பண்டங்கள் ஒரு சைடு, எக்ஸிபிஷன் மாதிரி விளையாட்டு சாமானங்கள் ஒரு சைடு, அப்புறம் லவ்வர்ஸ் ஒரு சைடு, குடும்பத்தினர் ஒரு சைடு, இந்த மாதிரி நிறைய கலகலகலான்னு இருக்கும். அந்த சண்டே ஆனால் இன்னும் ஜாஸ்தி இருக்கும். அது ரொம்ப ஃபேமஸ் வந்து சுண்டலுங்க. நம்ம மெரினா பீச்லேயே ரொம்ப ஃபேமஸ் வந்து சுண்டல். சுண்டல் விற்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ ஒரு 3 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. 3 பேரும் வந்து ஒரு officers, for example income tax டிபார்ட்மெண்ட்னு வச்சுக்கலாம். உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஆள் வந்து சுண்டல் விற்றுட்டு போகிறான். அதில் 3 பேரில் ஒருத்தர் தம்பி இங்கே வா அப்படின்னு கேட்க கூப்பிட்றாரு. அவன் வர்றான். வந்தோடனே 3 பேரும் அவனை பார்க்குறாங்க. அவன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கான். Man with difference. Is not a different man, but man with difference. எப்படின்னா, எல்லாரும் வந்து சுண்டல் விற்கிறவன்லாம் ஒரு அரை பனியனை கிழிஞ்ச பனியன் போட்டிருப்பான், அப்படிலாம் போட்டிருப்பான், இதை பண்ணியிருப்பான். இவன் அப்படி இல்லை, நல்லா ஜம்முன்னு இருக்கான். கழுத்தில் பெரிய செயின், பிரேஸ்லெட்டு, வாட்சு எல்லாம் தூள் கிளப்புறான். அப்புறம் வந்தோடனே தம்பி வா அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒரு சுண்டல் கொடுணுன்னா வாங்கி சுண்டல் வச்சிருவான். வாங்கிட்டு அவன் போனோடனே தம்பி தம்பி இங்கே வான்னு கூப்பிட்றாங்க. அதில் ஒருத்தர் கேட்குறாரு 3 பேரில், உன்னை பார்த்தா சுண்டல் விற்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு. ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க? இல்லை பாரு, உன் கழுத்தில் செயின், வாட்சு, மோதிரமெல்லாம் பார்த்தா ஒரு பெரிய ஆள் மாதிரி தெரியுதேன்னு அவன் சொல்கிறான். ஆமாங்க ஐயா, நான் உண்மையிலே பெரிய ஆள் தாங்கிறான். இவங்களுக்கு ஷாக்கு, எப்படி பெரிய ஆளுங்க?
இல்லைங்கய்யா, நான் வந்து இந்த சம்பாத்தியம் இல்லாமல் இன்னொரு சம்பாத்தியம் வச்சுருக்கேன். அப்படியா அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுது. என்னய்யா சம்பாத்தியம்னா? ஒன்றும் இல்லைங்க, நான் பந்தயம் கட்டுவேன், பந்தயத்தில் நான் தான் ஜெயிப்பேன், எந்த பந்தயம் கட்டினாலும் நான் ஜெயிச்சிருவேன், அந்த பணமெல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன். அப்படியா அப்படின்னா, வேணா சந்தேகம்னா நீங்கள் நாளைக்கு வாங்க எங்கள் வீட்டுக்கு, நம்ம நேரில் பேசுவோன்னு அட்ரஸ் கொடுத்துட்டு போயிடுறான் அவன். இவங்க ஆவலை பொறுக்க மாட்டாமல் நைட்டு பூராமல் தூங்காமல் புரண்டு புரண்டு எந்திரிச்சு காலையில் அவன் சொன்ன டைமுக்கு அங்கே போயிடுறாங்க. அது வந்து ஓல்டு மகாபலிபுரம் ரோடுன்னு சொல்லி ஒன்று இருக்குது, OMC ரோடுன்னு சொல்லுவாங்க, ஓல்டு மகாபலிபுரம் ரோடுன்னு சொல்லுவாங்க. அதில் எல்லாமே பெரிய பெரிய விஐபிஸ் பங்களா. அதில் ஒரு பங்களா இவனோடது. போய் பார்த்தோன்னா பங்களாவோட அப்பியரன்ஸை பார்த்தோன்னா இவங்க மிரண்டு போயிடுறாங்க. இவங்க நிற்கிறத பார்த்தோன்னா ஒரு 2 நிமிஷத்தில் அங்கேருந்து ஒரு ஆள் வரான். வந்தோடனே உங்களை ஐயா உள்ளே வர சொல்கிறாருன்னு சொல்கிறோம். உள்ளே போனால் அவங்க ஷோல்டர் உயரத்துக்கு 6 நாய் எங்கே திரிஞ்சிட்டு இருந்து, 6 நாயை 6 பேர் பிடிச்சிட்டு இருக்கானுங்க. நாய் அவங்க கையில் இருக்கா இவங்க கையில் நாய் இருக்கான்னு தெரியல, அப்படி இருக்கு. அப்புறம் சரின்னு உள்ளே போனோன்னா ஒரு சோஃபாலாம் விலை உயர்ந்த சோஃபா, அதில் உட்கார வைக்கிறாங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சோன்னா மாடிப்படியில் சுண்டல்காரர் இறங்கி வர்றார். இப்போ எப்படி இருக்காருன்னா ஜிலு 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 ஜிலுன்னு ஜிப்பா, ஜிலு ஜிலு ஜிலுன்னு பட்டு வேஷ்டி, அதே மாதிரி கையில் ஒரு bracelet, cooling glass, Ray-Ban cooling glass, அதோட கையில் ஒரு பெரிய செல்ஃபோன். பெரிய செல்ஃபோன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த ஐஃபோன், அதற்கு மேலே ஒரு சேட்டலைட் ஃபோன் ஒன்று இருக்குது. அந்த செல்ஃபோனை கையில் எடுத்துகிட்டு கீழே வர்றார். வந்தோன்னா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சாப்பிட்லான்னு கூப்பிட்டு போகிறார். அது அருமையான டைனிங் டேபிள் ரூம். அது ரூம் பெரிய ரூம். ரூமில் போனோன்னா இவங்களுக்கு அருமையான உணவு கொடுக்குறாரு. இவங்க அதுலேயே அசந்து போயிடுறாங்க. போனோன்னா அப்புறம் வந்தோன்னா, சரிங்க ரொம்ப நன்றிங்க, அப்படி என்ன எப்படி நீங்கள் பந்தயத்தில் ஜெயிப்பீங்க அப்படி. இல்லை எந்த பந்தயம் கட்டினாலும் நான் தான் ஜெயிப்பேன், அப்படி ஒரு ராசி எனக்கு அப்படின்ட்டு அதில் தான் சம்பாரிச்சது இதுன்னு சொன்னோன்னே சரிங்க பார்க்கலான்னு கிளம்பிடுறாங்க. இவங்க வெளியில் வந்தோன்னே 3 பேரும் பிளான் பண்ணுறாங்க. இவங்களுக்கு ஹெட் ஒருத்தர் இருப்பார், அவரை கூப்பிட்றாங்க. ஐயா இந்த மாதிரி நாங்கள் நேற்று பார்த்தோம், ஒருத்தன் வந்தான், இந்த மாதிரி இருந்துச்சு, இன்றைக்கி அவன் வீட்டுக்கு போனோம், பிரமாதமாக இருக்குது வீடு, எங்களுக்கு ஏதோ டவுட்டாக இருக்குங்கய்யா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனை அப்படியே தூக்கிட்டு வந்துருங்க, நாளைக்கு நம்ம வந்து அவனை என்னன்னு பார்த்தரலாம் அப்படின்னு சொல்லிடு. அதே மாதிரி இவங்க அடுத்த நாள் காலையில் போகிறாங்க. 9 மணிக்கு போனோன்னே உங்களை எங்கள் பெரியவர் பார்க்கணும்னு சொல்கிறார் ஆஃபீஸர் அப்படின்னு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அவன் கிளம்பி வரான்.
கிளம்பி வந்தோன்னா ஒரு 11 மணி வாக்கில் இருக்கு. அசம்பிளி ஹால்னு ஒன்று இருக்குங்க. அசம்பிளி ஹாலில் ஒரு 10-15 பேர் உட்காந்துருக்காங்க ஏற்கனவே. இவன் அங்கே உட்கார வச்சுட்டு அந்த 2 பேரும் உள்ளே போயிடுறாங்க. அவங்க ஆஃபீஸரை கூப்பிட போயிட்டாங்க. இவங்க உட்காந்துட்ருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஆஃபீஸர் வர்றார். எல்லாம் டபக் டபக் டபக்குன்னு எந்திரிக்கணும். இவனை எந்திரிச்சுன்னு வணக்கம் போடுறான். அவர் இந்த மாதிரி ஒரு பெரிய சோஃபாவில் உட்காந்து இப்படியே அசைகிறார். அப்படியே மேலே ஸ்கேன் பண்ணுறார் அவனை. ஆ சொல்லுப்பா அப்படின்னு. ஐயா நீங்கள் தான் வர சொன்னீங்களா, நீங்கள் தான் சொல்லணும். ஆமாம், ஏதோ பந்தயம் கட்டினா நீ தான் ஜெயிப்பேன்னு சொல்கிறீங்களே. ஆமாங்க ஐயா உண்மை. பார்ப்போம், இப்போ நான் பந்தயம் கட்டுறேன், நீ என்னை ஜெயிச்சிரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதுக்கு அவன் சொல்கிறான், இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லை, நான் ஒன்றும் பெருசு இல்லை, எனக்கு ஒன்றும் பெரிய புத்தியெல்லாம் இல்லை, நான் என்ன இப்போ ஒரு பந்தயம் கட்டுறேன், நீங்கள் எவ்வளோ பணம் வேணால் கட்டுங்க அப்படின்னு. என்ன பந்தயம்? இப்போ வந்து இங்கேயா நான் ஒரு பந்தயம் கட்டுறேன். பந்தயம் கட்டும்போது நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னா, நீங்கள் வந்து தோற்று போயிட்டீங்கன்னா 2 லட்சம் கொடுத்தா போதும். நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா நான் 4 லட்சம் தரேன். நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னா 2 லட்சம் கொடுத்தா போதும். ஆனால் நான் தோற்று போனால் உங்களுக்கு 4 லட்சம் தரேன் அப்படிங்கிறான். ஓ இது நல்லா இருக்கே அப்படின்ட்டு பார்க்குறாரு. மறுபடியும் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் ஒரு 10-20 பேர் அங்கே உட்காந்துருக்காங்க. ஆரம்பிக்கலாம் ஐயா போட்டியான்னு கேட்குறான். ஓ அப்படிங்கிறாரு. இவன் எந்திரிச்சு வரான். ஐயா எந்திரிச்சிங்க நில்லுங்க அப்படிங்கிறான். எந்திரிச்சு அந்த மேஜை விட்டு தள்ளி நிற்கிறார். ரூம் பெரிய ரூம், இவன் தனியாக நிற்கிறாரு. இவன் அப்படியே சுற்றி சுற்றி வரான். முதல்ல இடப்பக்கமாக சுற்றுறான், வலப்பக்கமாக சுற்றுறான், இடப்பக்கமாக சுற்றுறான், வலப்பக்கமாக சுற்றி வந்து உட்காந்துக்கிறான். உட்கார்ந்தோடனே அவருக்கு ஒன்றும் புரியலை. என்னப்பா பண்ணுறேன்னு. இல்லை இல்லை பந்தயமே வேண்டாங்கய்யா, நான் 4 லட்சம் ரூபா கொடுத்துட்றேன் அப்படிங்கிறான். அப்படியெல்லாம் விட முடியாது, பந்தயம்னா பந்தயம்தான் அப்படின்னு சொல்கிற. அப்படி இல்லைங்கய்யா வேண்டாங்கய்யா. இல்லைப்பா என்ன பிரச்சனை உனக்கு சொல்லுன்னு. இல்லை இப்போ நான் சுற்றி வரும்போது உங்கள் பின்னால் பட்டக்ஸில் லெஃப்ட் சைடு பட்டக்ஸில் பம்பம் இருக்குல்ல, இல்லை 1 ரூபாய் அளவுக்கு ஒரு மச்சம் இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு, என் கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு. அவர் உடனே என்னையா வளரு, இல்லைங்கய்யா அழகாக ஒரு 1 ரூபாய் நாணயத்தில் ஒரு மச்சம் இருக்கு, இதுதான் பந்தயம். மச்சம் இருக்கு இல்லைங்கிறது தான் பந்தயம். நான் இருக்குன்னு சொல்கிறேன், நான் 4 லட்சம் ரூபாய் கட்டுறேன். நீங்கள் இல்லைன்னு 2 லட்சம் ரூபாய் கட்டுங்க. நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா 4 லட்சம் ரூபா, நான் ஜெயிச்சிட்டா எனக்கு 2 லட்சம் கொடுத்தா போதும் அப்படிங்கிறார். உடனே அவர் கொஞ்சம் யோசிக்கிறார். சரின்னு சொல்லிட்டு முதல்ல கோட்டு எல்லாம் கழட்டுற எல்லாம் பண்ணி கடைசியில் அந்த அவருடைய பனியனை கழட்டிட்டு அந்த அண்டர்வேரை அப்படி கீழே இறக்கும்போது உட்கார்ந்துட்டு இருக்க ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அப்படி தலை கீழே போட்டுக்கிறாங்க. ஏன்னா நம்ம பெரிய ஆஃபீஸர் அவர் அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம உட்காந்தா நல்லா இருக்குன்னு தலை கீழே போட்டுக்கிறாங்க. அப்புறம் அவன் போய் பார்க்கும்போது அங்கே மச்சம் இல்லை. உடனே அவர் கெக்க கெக்க கெக்கன்னு சிரிக்கிறார். பாத்தியா மச்சம் இல்லை, 4 lakhs கொண்டா அப்படிங்கிறார். உடனே அவன் என்ன பண்ணான், பாக்கெட் வந்து 4 lakhs bundle எடுத்து டேபிள் மேலே வைக்கிறான். வச்சுட்டு ஐயா நான் தோத்துட்டேங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான், ஒரு வழியில் நான் தோத்துட்டாலும் ஒரு வழியில் நான் ஜெயிச்சிட்டேங்கய்யா அப்படிங்கிறான். எப்படியா ஜெயிச்ச? ஒன்றும் இல்லை, இங்கே எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? 22 பேர் உட்காந்துருக்காங்க. 22 பேர்கிட்ட நான் என்ன சொல்லிட்டு வந்தேன்னா, உங்கள் ஆஃபீஸரோட பனியன் ட்ரௌசர் இதை நான் கழட்டி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தட்டையும் 50,000 ரூபா பந்தயம் கட்டியிருக்கேன். இப்போ 22 பேர் இருக்காங்க. 22 பேர் இன்ட்டு 50 எவ்வளோ ஆச்சு? 11 லட்சம் ரூபா ஆச்சு. ஆச்சா, உங்களுக்கு 4 லட்சம் ரூபா கொடுத்தாச்சு. நான் தோத்துட்டேன்னு சொல்லிட்டேன். இல்லை மச்சம் இல்லை, தோத்துட்டேன். ஆனால் எனக்கு 7 லட்சம் ரூபா கெயின் அப்படின்னு சொன்னேன்னு அந்த ஆள் தலை சுற்றி கீழே விட்ட. சாமர்த்தியம் இதுதான் வாழ்க்கையில். சாமர்த்தியமாக இருப்பது இப்படித்தான். இதுக்கு ஒரு பெரிய இன்டெலிஜென்ஸ் எல்லாம் தேவையில்லை. அந்த என்விரான்மெண்ட்டை பார்த்துட்டு கற்றுக்க வேண்டியதுதான். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.